மூதேவிக்கு இன்னொரு பேர் ஜ்யேஷ்டா தேவி. கிபி ஏழாம் நூற்றாண்டில் இந்த ஜ்யேஷ்டா தேவியை நம் முன்னோர்கள் வழிபட்டனர் அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? திருப்பாற்கடலில் அமிர்தம் கடையும் போது விஷத்திலிருந்து முதலில் பிறந்தவள் மூதேவி என்றும், பின்பு அமிர்தத்திலிருந்து பிறந்தவள் ஸ்ரீதேவி என்றும் பத்ம புராணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஒரு காகம் பொறித்த கொடியுடன் கழுதையை வாகனமாக கொண்டவர். தொடப்பத்தை தன் ஆயுதமாக வைத்திருந்தார். தமிழ் சங்க இலக்கியங்களில் இவரை தஃபை என்று அழைப்பர். ஒரு நாள் இந்த இரு சகோதரிகளும் நாரத முனிவரிடம் சென்று, எங்களில் யார் அழகானவள் என்று கேட்டார்கள். வசமாக மாட்டிக்கொண்டோமே என்று எண்ணிய நாரதர் அவர்களை நடந்து காட்ட சொல்லி சாமர்த்தியமாக பதிலளித்தார். மூதேவி செல்லும் போது அழகு, ஸ்ரீதேவி வரும்போது அழகு. இதன் பொருள், ஒருவர் வாழும் இடத்தை விட்டு மூதேவி சென்றால்தான் அந்த இடத்தில் ஸ்ரீதேவி வாசம் செய்ய முடியும். துர்வாடை, கசங்கிய துணிகள், துன்பம், புலம்பல், கசங்கிய படுக்கை, அலங்கோலமாக ஆடுதல், எதிர்மறையான எண்ணங்கள் இவை அனைத்தும் மூதேவி வந்து வாசம் செய்ய தகுதியான இடங்களாக கருதப்படுகிறது. நம் வாழ்வில் தீமைகள் நீங்கி நன்மைகள் பெருக இறையடி நாடுவோம்.